உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்கிறார் திருவள்ளுவர். உலகில் ஒரு உயிர் கூட பசியால் வாடிவிடக்கூடாது என்பதற்காக நேரம் காலம் பார்க்காமல் நாள் கணக்கில் கடுமையாக உழைக்கும் விவசாயிகளின் பணி யாருடனும் ஒப்பிட முடியாதது. அத்தகைய விவசாயிகளின் நீண்டகால எதிர்பார்ப்பு தங்களுக்கு பிறகு விவசாயத்தை இளைஞர்கள் கையில் எடுக்க வேண்டும் என்பதுதான். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக சேலத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் நஞ்சில்லா உணவை நோக்கி மரபு காய்கறி ரகங்களை மீட்டெடுத்து சாதனை படைத்து வருகின்றனர். விவசாயம் சார்ந்த படிப்பு படிக்காவிட்டாலும் தங்களது பெற்றோரின் வழியில் விவசாயத்தின் பக்கம் வந்த இந்த இளைஞர்கள் பல்வேறு சாதனைகளை படைத்து வருகின்றனர். முதுநிலை வேதியியல் பட்டதாரியான கோகுல்ராஜ் தன்னுடைய நிலத்தில் 50க்கும் மேற்பட்ட அவரைக்காய்களை பயிரிட்டுள்ளார். சேலத்தின் பிரத்யேக அவரையான மேச்சேரி கணு அவரை, யானைக்காது அவரை, கொம்பு அவரை, கோழி அவரை, சிறகு அவரை, வரி அவரை, வெள்ளைப்பட்டை அவரை, ஊதா அவரை என நார்ச்சத்து மிக்க அவரைக்காய்களை பயிரிட்டு அவர் சாதனை படைத்துள்ளார். நஞ்சில்லா உணவை மக்களுக்கு தர வேண்டும் என்ற நோக்கில் கடந்த 6 ஆண்டுகளுக்கு மேலாக முயற்சித்து மரபு சார்ந்த அவரை ரகங்களை மீட்டெடுத்துள்ளதாக கூறும் கோகுல்ராஜ் இதனை இலவச பகிர்வாக மற்ற விவசாயிகளுக்கும் கொடுத்து வருகிறார்.
இதில் பார்த்திங்கன்னா சிறகவரைன்னு ஒன்று சொல்லுவோம். நம்ம மார்க்கெட்டில் பார்க்குறது 2-3 வெரைட்டி தான் பார்த்துருப்போம். சதுரமாக வாலாக இருக்கக்கூடிய சிறகவரை இருக்குது. அதுலேயே ஒரு 6 வெரைட்டி இருக்குது. 1.5 அடி வரக்கூடிய ரகம் இருக்குது, அரை அடி வரக்கூடிய இருக்குது, அதுலேயே பர்பிள் ரகமும் இருக்குது. இது மாதிரி இன்னும் நம்ம ஊர்லேருந்து அழிஞ்சு போன வேறு மரபு ரகங்கள் எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு மீட்டெடுத்து அதை முடிஞ்ச அளவுக்கு பரவலாக்கணும். அதுதான் நம்மளோட திட்டமாக இருக்குது.
ஹைபிரிட் காய்கறிகளால் உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் அதற்கு மாற்றாக இயற்கை மரபு ரகங்களை விளைவிக்கும் எண்ணம் தோன்றியதாகவும் சேலம் மாவட்ட பாரம்பரிய விதைகளை மீட்கும் வகையில் இயக்கம் நடத்தி வருவதாகவும் கூறுகிறார் பொறியியல் பட்டதாரி அரவிந்தன்.
இந்த ரகத்துலேருந்து மாறி மரபு ரகத்துக்கு வந்ததுக்கப்புறம் நாம் மட்டும் நல்லா இருந்தால் போதாதுங்கிறதுக்காக இல்லாமல் மற்றவங்களும் இதை பயனடையணுங்கிறதுக்காக மரபு ரகத்தை மக்களிடையே புகுத்தணும்னு மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க, வீட்டு தோட்டம் வச்சுருக்கவங்களுக்கு ஃபஸ்ட்டு விதையை கொடுத்தோம். அவங்க கல்டிவேட் பண்ணி கொடுக்குற விதைகளை விவசாயிகள்கிட்ட கொண்டு போனோம். விவசாயிகள்கிட்ட கொண்டு போயிட்டு அந்த விதைகள் மூலிமா சந்தைக்கு வரணும், அந்த மரபு ரகம் வந்து சந்தைக்கு வரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட முதல் நோக்கமாக இருந்துச்சு. அதை நோக்கி தான் எங்களோட பயணம் இப்போ வரைக்கும் இருக்குதுங்க.
உங்களுக்கான காய்கறிகளை நீங்களே உருவாக்க வேண்டும் என்று இந்த இளைஞர்கள் முன்னெடுத்துள்ள இந்த முயற்சி இயற்கை விவசாயிகளிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலம் மாவட்டம் காமலாபுரத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.